குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணியன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் பதினாறாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்தலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் அதிகண்டம் நாமயோகம் காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, மேலும் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் சந்திரன் கேது இணைவு, கும்ப ராசியில் சனி பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், தனுர் ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, மீன ராசியில் ராகு பகவான். இந்த கிரக அமைப்புகளில் தான் இந்த மாதமானது சாரி இந்த நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளுங்க. என்னென்னவெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கிறீங்களோ அதை ஒவ்வொன்றா செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். மனதிற்கு பிடித்தமான காரியங்கள் கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இன்றைய நாள் உங்களால் பார்க்க முடியும். ஒரு அற்புதமான நாள். உங்கள உங்களுக்கு உண்டான தகுதி, அங்கீகாரம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். அடுத்தா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது? உங்களுடைய சுய திறன் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் தேடி வரக்கூடிய ஒரு சூழல். தாய் தந்தையருக்கிடையே நல்ல ஒற்றுமை கிடைக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதற்குண்டான நல்ல அங்கீகாரமும் பொறுப்புகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல். பொறுப்புகள் தேடி வரும். அதுவும் உங்களுடைய திறமையை பாராட்டி நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீங்க, வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீங்க. ஆனால் அதில் நிறைய சலிப்புகளும் சங்கடங்களும் தொந்தரவுகளும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அத்தனையும் சமாளித்து மேலே வரணும் அப்படிங்கிறது தான் இன்றைய நாள். போராட்டமான நாள் இன்னைக்கு. அக்கம் பக்கத்தினர் கூட சண்டை சச்சரவுகள் வச்சுக்கக்கூடாது. சகோதர வழி ஆதரவு குறைவாக தான் இருக்கும். மாமனார் அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக தான் செயல்படுவார். ஸோ இதெல்லாம் தாண்டி உங்களுடைய மாற்றங்களையும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதுனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா சூரியனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுது, கூடவே செவ்வாயினுடைய பார்வையும் விழுகுது இன்னைக்கு. இப்போது கொஞ்சம் கோபப்படக்கூடிய ஒரு சூழல், ரொம்ப கொஞ்சம் அதிகாரமாக ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் கேது கூட இணைவு பெறுவது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்ல விஷயமா இல்லை. அந்த கோபமும் அந்த ஆக்ரோஷமும் அந்த வேகமும் உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய ஒரு சூழலில் மாறிடும். ஸோ அதனால் எவ்வளவு நிதானமாக செயல்படுறீங்களோ அவ்வளவுக்கு அளவு நல்லது. ஏதோ ஒரு வகையில் தனவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு வேலையில் அழுத்தம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. அத்தனையும் தாண்டி அத்தனையும் சமாளித்து வந்துட முடியுமானா கண்டிப்பாக சமாளித்து வந்துடுவீங்க. இருந்தாலும் வேலை அழுத்தம் அவர்களாக நம்மளுக்கு கொடுக்கறது கிடையாது, நம்மளாக தேடி போய் உட்காந்துக்கிறோம். எனக்கு அது தெரியும் இது தெரியும், நம்மளாக வாய் விட்டு எல்லா ஒர்க்லோடையும் நம்ம கிட்ட திணிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தாய்மாமனுடைய ஆதரவு பரிபூர்ணமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து விட்டு நல்லா தூங்குறது நல்லது. இன்று நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு மனசுல பட்ட விஷயங்களை வெளியில் சொல்லும்போது அதன் மூலமாக அலைச்சலும் செலவுகளும் தான் மிச்சம். உங்களுடைய விருப்பத்திற்கும் உங்களுடைய ஆசைகளுக்கும் செவி சாய்க்கிறதுக்கு கூட யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் உங்கள் மனதிற்குள் தோன்றும். கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் பிறர் புரிந்து கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் எட்டாக்கனியாக தான் இருக்குது இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். உறவுகள் மூலமாக ஆதாயம் உண்டு. அந்த திறமை எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய விஷயம். ஏன்னா நம்மளுடைய டேலண்ட்டை காட்டுறதுக்கு எல்லா சூழல் இருந்தாலும் அதையும் ரொம்ப லாவகமாக காட்டி அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய ஆதாயத்தை விட ஒரு மடங்கு கூடுதலாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நல்ல லாபம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுவேன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. இன்னைக்கு உண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு என்ன செய்யணும்? நிறைய விஷயங்கள் இருக்குது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு. முன்னோர்கள் நிறையா சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் சார், சண்டை கட்டிகிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் அந்யூன்யம் இன்னா இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டுக்கு வெளியே, அதாவது செப்பல் விடுற இடத்துலையோ இல்லை நல்லா ஒரு பத்து நிமிஷமாக தான் அங்கே உட்காந்து பேசலாம். திண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க முன்னாடியெல்லாம், இப்போ திண்ணையெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல, போர்ட்டிக்கோன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த இடங்களில் துளசியும் தொட்டால் சினிங்கி அப்படிங்கிற ஒரு செடி இருக்குது. கை தொட்டிங்கன்னா அந்த இலையெல்லாம் மூடிக்கும். தொட்டால் சினிங்கி அப்படின்னு பேரே தொட்டால் சினிங்கி. துளசியும் தொட்டால் சினிங்கியும் ஒரே மண் தொட்டியில் போட்டு முன்னாடி வைங்க. அதிகமாக புழங்கக்கூடிய இடத்தங்க இடங்கள்ல இதை வைங்க. கண்டிப்பாக அதுக்கு நீர் ஊற்றி வளர்க்க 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 கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாக மாறும். நல்லா அந்யோன்யம் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி பார்த்துருவோம். விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் தேவையான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாள். உறவுகள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கும். முன்னேற்றத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் இன்றைக்கி செய்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசி இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னா தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய ஆளுமையை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கான காரியங்களை லாபத்துடன் முடித்துக் கொள்வீர்கள். பேச்சில் ரொம்ப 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 கோபமும் ஆக்ரோஷமும் வெளிப்படும். ஸோ அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுனா இன்றைய நாள் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை தரும், நல்ல தனவரவையும் தந்துவிடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் தொந்தரவு நம்மளை தேடி வருது அப்படின்னு ஒரு விஷயத்தை உணரக்கூடிய ஒரு நாள். அது மேலதிகாரிகள் மூலமாக இருக்கலாம், தந்தை வழியில் இருக்கலாம்.
மாமனார் வழியில் இருக்கலாம். இவர்கள் மூலமாக தேவையற்ற மன அழுத்தம் வருவதற்குன ஒரு சூழல் சொல்லுது. அதே போல் வெளியூர் வெளி மாநிலம்லாம் போகிறீங்க வர்றீங்க பிடிக்கிறீங்கன்னா two wheeler four wheeler use பண்ணுறீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அரசு தண்டனை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்களை மூத்தவங்களை அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சல்களும் வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகளையும் கொடுக்குது. சும்மாவே இருந்தாலும் நண்பர்கள் கூடிக்குவாங்க. நண்பர்கள் கூடி ஏதோ ஒன்று சாப்பிட போகிறோம் பிடிக்கிறோன்னா உங்கள் உங்கள் தலையில் இன்னைக்கு கட்டிட்டு அவங்கள எஸ் ஆகிடுவாங்க. அதாவது தேவையற்ற விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழல். அது சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை மட்டும் எடுத்தால் போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாக மாறிவிடும். அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததான் கும்பராசி. கும்பராசிக்கு எதிர்ப்புகள் ஊறப்பட்டது இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழல். ஆனால் எதுக்கும் சலிக்க மாட்டீங்க. எவன் வந்தாலும் இன்றைக்கி பார்க்கலாம், இன்றைக்கி நம்ம தான் ராஜா காட்டுக்கு அப்படின்னு மை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலையில் செய்வீங்க. எல்லா எதிர்ப்புகளையும் துவம்சம் பண்ணி உங்களுக்கு தேவையான காரியங்களை லாபத்துடன் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கரு நீலம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மனதைரியமும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.